Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. Group 4க்கான தேர்வுக்கான படிக்கிறதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எந்த அளவுக்கு முக்கியம், அந்த ஒரு டைட்டில் வச்சு இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு முந்தைய ஆண்டு வினாக்கள்ங்கிறது ஒரு மாடல் பார்க்குறதுக்கும் அது எப்படி கேட்குறாங்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறது முக்கியம்தான். ஆனால் அதுல இருந்து எப்படி டைரக்டாக கொஸ்டின்ஸ் வருது, ஒவ்வொரு யூனிட்லேயும், ஒவ்வொரு யூனிட் கிடையாது, ஒவ்வொரு டாபிக் தான். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழில் எவ்வளோ வந்திருக்கு, ஜிஎஸ்ல எவ்வளோ வந்திருக்கு 1லேருந்து 9 யூனிட் வரைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டாக வீடியோட எண்டிங்கில் தனித்தனியாக நான் நம்பர்ஸையும் சொல்லுவேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோடைய முக்கியத்துவம் என்ன? ஃபர்ஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா என்ன? நம்ம சின்ன வயசுலேருந்தே படிப்போம். என்ன படிப்போம்? பப்ளிக் எக்ஸாமு, 12th exam, அப்புறம் வந்து 10th அரையாண்டு முழுவாண்டு, இந்த மாதிரி எக்ஸாமுக்கே போன வருஷத்தோடைய அரையாண்டு வினாக்கள், அப்புறம் வந்து முழுவாண்டு வினாத்தாள், இதெல்லாம் வச்சு அங்கே என்னெல்லாம் கொஸ்டின் இருந்ததோ அதை வச்சு தான் நம்ம எது முக்கியம் எது முக்கியம் இல்லைங்கிற விஷயத்தை எடுப்போம். ஸ்கூல்லேயே அப்படி தான் பண்ணுவோம். காலேஜ் அஃப்கோர்ஸ் செமஸ்டர், ஓகேங்களா? ஒரு சில செமஸ்டர் தான் அப்படியே அந்த கொஸ்டின் அப்படியே கேட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி தான் இங்கேயும் டிஎன்பிஎஸ்சிலையும் அதே மாதிரி தான். கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் நம்ம எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை படிக்கணும் அதை நம்ம தெளிவு பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த கண்டென்ட் வீடியோவோட கண்டென்ட் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் கிளியர் பண்ண PYQ previous year question எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பேசுறோம். ஓகேங்களா? அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்னா நமக்கு எக்ஸாம் கடைசியா பேட்டர்ன் மாத்துனதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதாவது இப்போ ரீசெண்டா வந்து யூனிட்டை மாத்திருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இந்த வருஷம் 2024 அதான் எண்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் டோட்டல் சேஞ்ச். ஓகேங்களா? மொத்தமாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஜிஎஸ் அதே தான் இருக்குது, என்ன இருந்ததோ அதே தான் இருக்குது. யூனிட்டை மட்டும் சஃபுல் பண்ணியிருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சமாக குறைஞ்சிருக்குது. மேக்ஸும் அதே தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சேஞ்சஸ் அப்படின்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் அதுல இருந்து 15, இதுல இருந்து 10ன்னு சொல்லிட்டு ரீசனிங் சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டாங்க. இது மட்டும் தான் சேஞ்ச். மேற்படி ஜிஎஸ் இந்த யூனிட்ல இருந்து எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின் கேட்க போறோம் இது எல்லாமே தெளிவாக சொல்லிட்டாங்க. அது மட்டும் தான் ஒரு சேஞ்சஸ் தவிர தமிழ் பெரிய அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. அப்போ புது பேட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் இது வரைக்கும் எக்ஸாம் நடக்கல. ஓகேங்களா? இது வரைக்கும், ஏன்னா போன மாசம் தான் வந்திருந்தது. அதுக்கு வரைக்கும் குரூப் 4ஓ குரூப் 2ஓ எந்த ஒரு எக்ஸாமினேஷன் என்ன நடக்கல, புதுசா எதுவும் நடக்கல. ஓகேங்களா? அப்போ அதுக்கு முன்னாடி எப்போ சார் பேட்டர்ன் சேஞ்ச் ஆனது அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த யூனிட் 8 யூனிட் 9 அப்படின்னு சொல்லிட்டு புதிதாக சப்ஜெக்ட்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி யூனிட் 8 யூனிட் 9 சப்ஜெக்டே கிடையாது. ஓகேங்களா? தமிழ்நாடு விடுதலை போராட்டம் எல்லாம் ஐஎன்எம் கூட தான் சேர்ந்து வரும். ஹிஸ்ட்ரி ஜாகிரபி தான் அதே தான் இருந்தது, சயின்ஸ் தான் அதே தான் இருந்தது. சயின்ஸோட சிலபஸ் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஆனால் யூனிட் 8 யூனிட் 9 புதுசாக கொண்டு வந்தது. அது எல்லாமே இந்த கொரோனாவுக்கு முன்னாடி அந்த ரேஞ்சில் தான் கொண்டு வந்தாங்க. கொரோனாவுக்கு முன்னாடி இருந்த 2019 18 8 19 வச்சுக்கோங்களேன், அந்த இயரில் தான் வந்து புது பேட்டர்ன் கொண்டு வந்தாங்க. அப்போ 19 20 கிட்டனா 2021 பெரிய அளவுக்கு எக்ஸாம் நடக்கலை. ஓகேங்களா? இந்த 22 அதுக்கு முன்னாடி சரி 20 எக்ஸாம் பேட்டர்ன் மாத்தினது இருந்து அப்படி பார்க்கும்போது கடந்த 4 வருஷம், ஓகேங்களா, 4 to 5 இயர்ஸ்ல டிஎன்பிஎஸ்சி, இப்போ நீங்கள் குரூப் 4 படிக்கிறீங்கன்னா இந்த 5 வருஷத்துல குரூப் 4 நடந்த எக்ஸாமினேஷன், குரூப் 4 நடந்த எக்ஸாமை மட்டும் பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சியிலிருந்து எந்த எக்ஸாம் எல்லாம் நடந்ததோ எல்லா எக்ஸாம்ஸோட கொஸ்டின்ஸையும் பார்க்கணும். ஏன் அப்படின்னா சார் அதெல்லாம் ஒரு சில டிகிரி லெவலில் இருக்கும் அப்படின்னா எஸ் ஓகே பரவாயில்ல. ஆனால் எக்ஸாமுடைய மாடல் பார்க்குறோம்ல, கொஸ்டின் எப்படி தரத்தில் இருக்குது. ஒரு சில எக்ஸாம் 10th லெவல்லையும் 12th லெவல்லையும் கேட்டிருக்காங்க. அதனால அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ரைட். அப்போ லாஸ்ட் ஒரு 4 to 5 years உடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்தா போதும். எக்கச்சக்கமான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்குது. நம்மளுடைய வெப்சைட்ஸ்ல இருக்குது, நம்மளுடைய யூடியூப் சேனல்ல இருக்குது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஷன். நம்மளும் அடுத்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்காக இந்த வீடியோலே அதுதான், இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுக்கான டிஸ்கஷனாக சமீபத்தில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சு ஒரு டிஸ்கஷன் வீடியோவாக ஒவ்வொரு வீடியோலும் 20-20 கொஸ்டின் ஜிஎஸ்எம் முக்கியத்துவம் கொடுத்து அடுத்து ஒரு சீரியஸ் இருந்து அது குறித்த அப்டேட்டோட நான் பொங்கல் கழிச்சு உங்களை வந்து மீட் பண்றேன். ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து 4 to 5 years உடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துக்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கறதோடைய முக்கியத்துவமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஸ்டின் டைரக்டா ஓகேங்களா, மேபி ஒரு 100 கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் வேணா போன வருஷமா அதுக்கு முந்தின வருஷம் என்ன கொஸ்டின் கேட்டாங்களோ அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? ஒரு கொஸ்டின் தான். ஆனாலும் மீதி ஒரு சில டைமு ஒரு 4 ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்கன்னா அதை ஒரு 2 ஸ்டேட்மெண்ட்டாக குறைச்சி திருப்பி அதே கொஸ்டின் கேட்கலாம். போன தடவை பொறுத்துக்குவா கேட்ட கொஸ்டின் இந்த தடவை சரியான கூற்றை சரியானதை தேர்ந்தெடு, தவறானதை தேர்ந்தெடு, இந்த மாதிரி மாத்தலாம். ஓகே, எப்படினாலும் என்ன செய்யலாம்னா கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டு அதான் சொல்றேன், டைரக்டாவோ இன்டைரக்டாவோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்கமிங் எக்ஸாம்ஸ்ல கண்டிப்பாக ரிஃப்ளெக்ஷன் ஆகும். டெஃபினட்டா யார் ஒருத்தர் ப்ரீவியஸ் இயர் கண்டிப்பாக நீங்கள் டாப்பர்ஸ் எடுத்து கேளுங்களேன், டாப்பர்ஸோ அப்படின்னா எக்ஸாம் கிளியர் பண்ணவங்களோ எடுத்து கேளுங்க, அவங்க கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அனலைஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணாமல் யாருமே எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்க முடியாது. அனலைஸ் கூட விடுங்க, எடுத்து உட்காந்து படிக்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையே படிக்கிறவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா அதன் மூலமா நிறைய questions, number of questions reflection ஆகுது, அதனால தான். சரிங்களா? ரைட். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிக்கிறது தான் நமக்கு என்ன நன்மைனா, எப்படி கொஸ்டினுடைய தரம் இருக்கு அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் எந்தெந்த டாபிக்ல இருந்து எப்படி கேட்குறாங்க. ஒரு சில கொஸ்டின் ஃபேக்சுவலாக கேட்பாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் போன தடவை குரூப் 4 என்ன கொஸ்டின் வந்துருன்னா, இந்த சுதேசி நாவாய் சங்கம் இருக்குது, அந்த சுதேசி நாவாய் சங்கத்தோடைய அந்த மொத்த மதிப்பு அது எவ்வளோ ஷேர், அந்த கொஸ்டின் வந்துருந்தது. அப்போ அது ஃபேக்சுவல். அப்போ ஃபேக்சுவலாக எந்த இடத்துல கொஸ்டின் கேட்குறாங்க, கான்செப்டா எந்த இடத்துல கொஸ்டின் கேட்குறாங்க, இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம கொஸ்டின் கேட்கலாம். இப்போ சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா கான்செப்ட் ஃபேக்சுவலும் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கான்செப்ட் தான் ரீசெண்டாக நிறைய கேள்வி வந்திருக்குது. ஓகே, அந்த அறிவு சார் இதை பற்றி தான் கேட்டிருக்காங்க. அப்போ சயின்ஸ்னு எடுத்தீங்கன்னா கான்செப்ட், ஓகேங்களா? ஹிஸ்ட்ரின்னு எடுத்தீங்கன்னா ஃபேக்சுவல், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஃபேக்சுவலா கான்செப்டா, ஓகேங்களா? ஸ்டாட்டிக்கா இருக்கா டைனமிக்கா இருக்கா? ஒரு சில சப்ஜெக்ட் ஃபார் எக்ஸாம்பிள் எக்கனாமிக்கெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா டைனமிக்கா இருக்கும். என்ன சார் ஸ்டாட்டிக் டைனமிக்? ஸ்டாட்டிக்னா என்னைக்கு மாறாத ஒரு சில போர்ஷன். இப்போ எக்கனாமிக்ஸ்ல 5 இயர் பிளான் என்னைக்காவது மாறுமா? மாறவே மாறாது, ஸ்டாட்டிக். அதே எக்கனாமிக்ஸ்ல ஸ்கீம்ஸ், பட்ஜெட் அலாகேஷன் அதெல்லாம் மாறும்ல, அதெல்லாம் டைனமிக் பேட்டர்ன். இந்த மாதிரி நம்ம எக்ஸாம்ஸை ஒரு போர்ஷனை படிக்கும் போது அந்த யூனிட்ஸு ரெண்டு விதமாக படிச்சுக்கணும். ஒன்று ஸ்டாட்டிக், இன்னொன்று டைனமிக் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது வந்து நீங்க கேள்வியில் அனலைஸ் பண்றது மூலமாக எந்த யூனிட்ல ஸ்டாட்டிக், எந்த யூனிட்ல டைனமிக் தெரிஞ்சிருக்கலாம். ஓகேங்களா? இது இல்லாமல் நம்ம இன்னொன்று சொன்னோம்ல, எந்த யூனிட்லாம் ஃபேக்சுவல், ஓகேங்களா, எந்த யூனிட்ல தான் ஃபேக்சுவல், எந்த யூனிட்ல தான் கான்செப்ட் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? எந்த யூனிட்ல தான் ஃபேக்சுவல், எந்த யூனிட்ல தான் கான்செப்ட் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது ஒரு முக்கியமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கு நமக்கு டிஸ்கஷன் உதவும். அதை தாண்டி பெரிய விஷயம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுக்கு அப்படியே லட்டு மாதிரி ஒரு சில நேரங்களில் கொஸ்டின்ஸ் வரும். அந்த கொஸ்டின்ஸை படிக்கிறதன் மூலமாக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 100 200 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை படிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. கொஸ்டின்ஸ் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் மட்டும் சொல்றேன். ஒரு யூனிட்ல ஒரு 200 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிச்சிருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ற மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட் 8, அதாவது பழைய யூனிட், இப்போ யூனிட் 6ல எல்லாத்தையும் நீங்க கவர் பண்ணி படிச்சிட்டீங்கன்னா அந்த யூனிட்டோடைய ஒரு 30% நீங்க படிச்ச மாதிரி அர்த்தம். மொத்தமாக கேட்கக்கூடிய கேள்விகள்ல 30% நீங்க படிச்ச மாதிரியே அர்த்தம். அப்போ எந்த அளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முக்கியத்துவம் இருக்குங்க. அதனால தான் நம்ம பொங்கல் கழிச்சு அப்டேட்ல பொங்கலுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா டெய்லி அப்படின்னா வீக்லி த்ரைஸ், ஓகேங்களா, வீக்லி 3 வீடியோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சு மட்டுமே டிஸ்கஷன். டெய்லியும் காலையில 9 மணிக்கு உங்களுக்கு வீடியோ லான்ச் ஆயிரும். அதுக்கு என்ன டைட்டில், என்ன மாதிரி அந்த சீரியஸ் போக போகுது, இதெல்லாம் டீட்டெயில்ஸ் நான் பொங்கல் கழிச்சு அடுத்த நாளே உங்களுக்கு நான் வந்து வீடியோவை லான்ச் பண்றேன். அப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நான் கடைசியாக ஒரு டேட்டா சொல்றேன் சொன்னோம்ல, இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ல குரூப் 4 இருக்கட்டும், குரூப் 2வா இருக்கட்டும், 10th standard நடந்த எக்ஸாமா இருக்கட்டும், எத்தனை கொஸ்டின்ஸ்ல எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும்ங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ரைட், அதுதான். அப்போ நான் மொத்தமாக 3 டாபிக் தான் நமக்கு, 3 பார்ட்டு தான் எக்ஸாமினேஷன் எடுத்துட்டீங்கன்னா, ஜிடி அப்படின்னா ஜென்ரல் தமிழ், அப்புறம் வந்து ஜிஎஸ் அப்படின்னா பொது அறிவு, ஓகேங்களா, ஜென்ரல் ஸ்டடீஸ், அடுத்து மேக்ஸ் அல்லது ஆப்டிடியூட்னா 25 கொஸ்டின். இதை நான் இப்போ பிரிச்சிருக்கேன். இப்போ இதுல 100 கொஸ்டின்ஸ்ல இப்போ நமக்கு டோட்டலாக தமிழை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதனால கண்டிப்பா இவ்வளவு நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வரும் அப்படி சொல்ல முடியாது. ஆனா இதே இது பழைய சிலபஸ் இருந்ததுன்னா கன்ஃபார்மா 100க்கு ஒரு 30 கொஸ்டின்ஸ் தாராளமா டைரக்டாவோ இன்டைரக்டாவோ 100க்கு 30 கொஸ்டின்ஸ் கண்டிப்பா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மாதிரியே கேட்கலாம். For example previous year question ஒரு சொல் கேட்டிருந்தாங்க, வந்தான் அப்படிங்கிற சொல்லின் வேர்ச்சொல் எது? இது ஒரு மாடல் தானே. ஓகே, அப்போ இன்டைரக்டா இன்னைக்கு வந்தான் இருக்கு, நாளைக்கு போனான் அதோடைய வேர்ச்சொல் என்ன, கொடுத்தான் அதன் வேர்ச்சொல் என்ன, முடிஞ்சு போச்சு. அப்போ வேர்ச்சொல் வச்சு கேட்குறாங்கன்னா அது சிலபஸ்ல ஒரு பாயிண்ட் தான், அதை நம்ம படிக்க தான் போறோம். அப்போ எப்படி கேட்குறாங்க, அதை வச்சு நம்ம எப்படி வேறு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி டைரக்டாவோ இன்டைரக்டாவோ, ஓகேங்களா, ஒரு சில நேரங்களில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க, சிலப்பதிகாரத்தில் எத்தனை காண்டங்கள் எத்தனை பகுதிகள் உள்ளன இதெல்லாம் கேட்டுருவாங்க. அதை வச்சு நமக்கு ஃபேக்சுவல் பாயிண்டை கேட்பாங்க. இந்த தடவை சிலபஸ் மொத்தமும் சேஞ்ச் பண்ணதுனால நம்ம இவ்வளவு எதிர்பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா சிலபஸ் டோட்டலாக சேஞ்ச் இல்லை. இலக்கணம் ஹை வெயிட்டேஜ் கொடுத்தாங்க, இலக்கணத்தில் புது புது டாபிக் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே இலக்கணம் தான், ஆனால் புதுசாக இந்த ரீடிங் காம்படிஷன் இந்த மாதிரி விஷயங்களை சேர்த்ததுனால இவ்வளவு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வரலாம், அதை நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அதை பற்றி நான் பேசலை. இது பழைய டாபிக் வைஸ் இவ்வளோ வந்திருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டும் மாறலை, அதே தான். ஓகேங்களா? ஜிஎஸ் வரதுக்கு முன்னாடி நான் மேக்ஸ் சொல்லிடுறேன். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தர் நல்ல ஒவ்வொரு டாப்பிக்கையும் ரிவைஸ் பண்ணிட்டு எக்ஸாமுக்கு முன்னாடி டெய்லியும் மேக்ஸுக்கு 25 கொஸ்டின் ஃபுல் டெஸ்ட் மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க கம்பல்சரி மேக்ஸில் 25க்கு 24 அது 25 போட்டுருவாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் மேக்ஸில் எந்த வருஷம் கொஸ்டின் வேணாலும் எடுத்து பாருங்களேன், போன வருடம், அதுக்கு முந்தின வருடம், அதுக்கு முந்தின வருடம், கடந்த 3-4 வருடங்கள்ல என்ன மாதிரி, அதாவது மேக்ஸுக்கு எப்போ சிலபஸ் பெரிய அளவுக்கு மாறல, கடந்த 10 வருஷத்துல டிஎன்பிஎஸ்சி என்ன மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்களோ அதே தான் நம்பரை மாற்றி போட்டு வேற மாதிரியான கேள்வி, வேர்ட்ஸை மாற்றி போட்டு படங்களை மாற்றி போட்டு வேற மாதிரியான கேள்விகள் அமையுது. அப்போ அதனால நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நல்ல மேக்ஸுக்கு மட்டும், மேக்ஸ் பிளஸ் ரீசனிங் மட்டும் பார்த்துட்டீங்கன்னா தாராளமாக, ஓகே, ரீசனிங் மட்டும் புதுசு புதுசாக இப்போ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதனால தாராளமாக 25க்கு நான் ஒரு மாடரேட்டாக தான் ஃபிக்ஸ் பண்றேன், 25க்கு 20 கிட்ட அடிச்சிடலாம், கன்ஃபார்மாக அடிச்சிடலாம்ப்பா 25க்கு. ஓகே, ஆனால் யார்ட்டனாலும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. எல்லாரும் வந்து அகாடமி அந்த அகாடமி இந்த அகாடமிலாம் மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டாங்க. சிம்பிளாக ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்துருவாங்க, அதை மேக்ஸ் ஃபுல் டெஸ்ட் இருக்கா அதை அப்படியே சால்வ் பண்ணிட்டு வருவாங்க. டெய்லி ஒரு ஒரு 30-40 ஃபுல் டெஸ்ட்டை போட்டீங்கன்னா அவ்வளோதான் போங்க, அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நான் சொன்ன மாதிரி அதே மேக்ஸில் கூட அதே நம்பர் அதே ஆன்சர் வச்சு ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்திருக்கு. இல்லைனா அதே டேட்டா, இப்போ உருளையின் கன அளவு கேட்குறாங்கன்னா டேட்டா மட்டும் மாற்றி போட்டு அதே மாதிரியான கன அளவு தான் கேட்பாங்க. இப்போ டேரெக்டாவோ இன்டெரக்டாவோ அதே கொஸ்டின் வருது. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் கேட்டு ஆக முடியும், அது வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? அடுத்து வாங்க, ரொம்ப முக்கியமானது, உங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத முடிவு பண்ண போகிறது யார் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜிஎஸ் தான், ஜென்ரல் ஸ்டடீஸ் தான். ஓகேங்களா? முதல் 10 யூனிட் இருந்தது, இப்போ வந்து 7 யூனிட்டாக வந்து குறைச்சிருக்காங்க. அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 75 கொஸ்டின்ஸில் எவ்வளவு நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து அதாவது உருவாகலாம். முதல் வந்து 10 யூனிட்ல ஒரு யூனிட் வந்து நமக்கு மேக்ஸ் கழிச்சிருங்க, இன்னொரு யூனிட் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அதை கழிச்சிருங்க. ஓகேங்களா? அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கேட்க முடியாது. ஓகே, அது போன வருஷம் இருக்கும், இது இந்த வருஷம் இருக்கும், அப்போ கேட்க முடியாது. ஆனால் அதே மாதிரி கேட்கலாம். அப்போ அதை நான் டேரக்ட் இன்டேரக்ட் எடுக்கல. ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட தோராயமா இந்த தடவை கரண்ட் அஃபேர்ஸ் தனியாக ஒரு யூனிட் கொடுக்கலனாலும் ஒவ்வொரு யூனிட்லையும் கரண்ட் ஈவெண்ட் கரண்ட் ஈவெண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால அதை பற்றியும் படிக்கணும். இப்போ கம்பல்சரி ஒரு 5-6 கொஸ்டினாவது கரண்ட் அஃபேர்ஸ்ல எதிர்பார்க்கலாம், அந்தந்த யூனிட் தொடர்பாக எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது நம்ம 75க்கு சொல்ல 70 அப்படின்னு தான் பேசலாம். ஓகேங்களா? இப்போ 70ன்னு பார்க்கும்போது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நீங்க மட்டும் படிச்சீங்கனாலும் டைரக்டாவோ அல்லது இன்டைரக்டாவோ தாராளமா 25ல இருந்து 30 கொஸ்டின் வரைக்கும். ஓகேங்களா? ஒரு பெரிய நம்பர் மாதிரி தெரியும், அப்படிதான் நினைக்காதீங்க. தாராளமா வருது, ஓப்பனாகவே வருது. ஃபார் எக்ஸாம்பிள் ஹிஸ்டரியில இந்த தடவை ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்கல்ல, அந்த பாமினி வம்சத்தை பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எத்தனை பேர் ஞாபகம் நினைக்கிறாங்க? நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆனீங்க. அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் சேஞ்ச் பண்ணது, அப்புறம் இன்னும் 3 ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அந்த கொஸ்டின் போன வருஷம் ஏதோ ஒரு எக்ஸாம்ல கேட்டால் அப்படியே கொஸ்டின் பா, அப்படியே கொஸ்டின், ஒரு ஸ்டேட்மெண்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். அப்படியே கொஸ்டின், டேரக்ட் கொஸ்டின் அதெல்லாம் போன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுடைய டேரக்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் எக்ஸ்ட்ரா இன்க்ளூட் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். அப்போ இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, போன வருஷம் கேட்டிருப்பாங்க, முந்தின வருஷம் கேட்டிருப்பாங்க, அதை அப்படியே மாடிஃபிகேஷன் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஹிஸ்டரி எடுத்துக்கோங்களேன், குப்த வம்சத்துல இந்த ஆண்டு இல்ல ஹிஸ்டரியில விஜயநகர பேரரசு வச்சுக்கோங்க, விஜயநகர பேரரசுல கிருஷ்ணதேவராயர் இந்த ஆண்டு டு இந்த ஆண்டு கொடுத்துருவாங்க. 1509 இருந்து 1529 வரைக்கும் ஆட்சி காலத்தில் அவர் காலத்தில் கட்டப்பட்ட கோபுரங்கள் என்ன என்று அழைக்கப்படுகின்றன? இதுதான் கொஸ்டின். நமக்கு தெரியும், படிச்சவங்க தெரியும், ராயகோபுரம் என்று சொல்லுவாங்க, ராஜகோபுரம் என்று சொல்லுவாங்க. அப்போ அந்த கொஸ்டின்லேயே நல்ல படிச்சிருந்தே தெரியும், அந்த கொஸ்டின்லேயே கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலமும் கொடுத்துட்டாங்க, கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. ஏன்னா அடுத்த தடவை வேற ஏதாவது கொஸ்டின்ல கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி காலம் என்ன, 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, இல்லைன்னா மேட்ச் the following கொடுத்துருவாங்க. அப்போ இதுதான் இன்டைரக்டா ரிஃப்ளெக்ஷன் ஆகுறது. ஓகே, ஒரு சில டைம் டைரக்டாவோ ஒரு சில டைம் இன்டைரக்ட். அதே மாதிரி இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த பாவர்ட்டி, வறுமை தொடர்பான கமிட்டிகள், அதை வந்து காலவரிசைப்படுத்த சொன்னாங்கல்ல, அது அப்படியே previous year question, direct previous year question. அப்போ இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஓகே, வாய்ப்பு இருந்தால் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சீரியஸ் பற்றி சொல்லும்பொழுது பொங்கல் கழிச்சு நான் உங்களுக்கு வந்து குரூப் 4 என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் டேரக்டாகவும் இன்டெரக்டாகவும் ரிஃப்ளெக்ஷன் ஆயிருக்குங்கிறது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வச்சு நான் காமிச்சிடுறேன், முடிஞ்சா காமிச்சிடுறேன். ஓகேங்களா? ரைட். அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ். அப்போ இந்த நம்பர்ஸை மட்டும் பாருங்களேன், தமிழை கூட விட்டுருங்க, மீதி 100 கொஸ்டின்ஸுக்கு ஒரு 25 20 45 கொஸ்டின் கிட்டத்தட்ட நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை படிக்கிறது மூலமாகவே எடுத்துடலாம். அப்போ எந்த அளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் அறிஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். இதுக்காக தான் அந்த வீடியோ. தயவு செஞ்சு பொங்கல் கழிச்சு வரக்கூடிய அந்த சீரீஸை ஃபாலோ பண்ணுங்க. அது என்ன அப்டேட் சொல்லிட்டு நான் கூடிய விரைவில் சொல்கிறேன். Thank you.